மருத்துவர் ராமதாஸை ஆதரிப்பவர்களின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக சேலம் மேற்கு தொகுதி பாமக எம்.எல்.ஏ அருண் பகிரங்க குற்றம் சாட்டியுள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மருத்துவர் ராமதாஸ் எப்பொழுது சொல்கிறாரோ அப்போது அன்புமணிதான் தலைவர் என்று தெரிவித்தார். அன்புமணிதான் பாமக கட்சி என்றும், ஆனால் மருத்துவர் ராமதாஸ் அன்புமணியை தலைவர் என்று சொல்ல வேண்டும், அதுவரை பொறுத்திருங்கள் எனவும் கேட்டுக்கொண்டார். கடந்த 15 ஆண்டுகளாக அன்புமணிதான் தலைவராக இருந்தார் என்றும், அப்போது தொடர் தோல்விகளை பாமக கட்சி சந்தித்தது என்று கூறிய அவர், 2026இல் மருத்துவர் ராமதாஸ் கட்சியை நடத்தட்டும் என்றும் அவர் வெற்றி பெறுவார் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், மருத்துவர் ராமதாஸை ஆதரிப்பவர்களின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
என்னை எதிர்த்து சேலத்தை தான் அரசியல் பண்றாங்க, களை எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு கார்த்தி சொன்னாராம், நான் பாத்துக்கிறேன்னாராம். எங்க உயிருக்கெல்லாம் கூட ஆபத்து இருக்குது. காவல்துறைக்கு நான் சொல்லுகிறேன், மருத்துவர் ஐயா அவர்களை ஆதரிப்பவர்கள் எல்லாத்துக்குமே உயிருக்கு ஆபத்து இருக்குது. ஆனா நாங்க கோழை இல்லை, நாங்க கோழை இல்லை, ஆனா எங்க உயிருக்கு ஆபத்து இருக்குது. ஆனா நம்ம மருமக நம்ம வந்து பார்க்கலையேங்கிற அந்த ஒரு ஆதங்கம், ஏக்கமா இருக்கும். நம்முடைய அம்மா என்னடா இது தன்னுடைய மனைவியை பார்க்கறது போலியே நம்ம வருத்தத்தில் கூட சொல்லுவேன். வேற ஒன்றும் தப்பான விஷயம். இந்த நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கும் எது நன்மையோ எது நல்லதுன்னு நினைக்கிறாரோ அதை தான் செய்வார்.
பெண் குழந்தை.